இந்த குறில் நெடில் பல பேருக்கு பல பிரச்சனையை உருவாக்குது. குறில் அப்படின்னா குறுகிய ஓசை உடையது, நெடில் அப்படின்னா நெடிய ஓசை உடையது. குறில் அப்படின்னா ஆனாவுல இருந்து அவனா வரைக்கும் எழுத்து இருக்கு பார்த்தீங்களா, உயிரெழுத்து. இப்ப ஆனாவுல இருந்து ஆனா, ஆவண்ணா, ஈனா, ஈயண்ணா, ஊனா, ஊவண்ணா, ஏனா, ஏஎன்னா, ஐயண்ணா, ஓனா, ஓவண்ணா, அவ்வண்ணா இருக்கா? இந்த எழுத்துக்கள் இருக்குல்ல, இதுல குறில் எது நெடில் எதுன்னு பார்க்க போறோம். பல பேருக்கு தெரியல, குறில் நெடில் தெரிய மாட்டேங்குன்னு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அவர்களுக்காக இந்த காணொலி. இப்ப பாருங்களேன், இப்ப ஆனா இருக்கா, அ, அ, இ, உ, ஏ, ஓ, அவ்வளவுதான். இப்ப அ, இ, உ, ஏ, ஓ, எத்தனை எழுத்து? 5 எழுத்து. அப்ப 5 குறில், அவ்வளவுதான். அடுத்து ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ வருதா? நீட்டித்து சொல்றப்பா. அப்ப ஆவனா சொல்லும்போது ஆ, இ, உ, ஏ, ஐ, ஓ, ஔ சொல்றப்பா. அப்ப நீட்டித்து சொல்வதால் அது நெடில் எழுத்து சொல்லப்படுகிறது. அப்ப நெடில் எத்தனை எழுத்து அப்படின்னா 7 எழுத்து நெடில். 5 குறில் சொல்லியாச்சு, 7 நெடில் சொல்லியாச்சு. இப்ப 12 எழுத்துக்கள்ல இருக்கக்கூடியத இந்த குறில் நெடில் அப்படிங்கிற விஷயம். இப்ப இதை தெரிஞ்சுக்கிட்டீங்களா?